வணக்கம் தலைமையிலே. ஒரு மாபெரும் உலக சாதனையை இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சித்துறை டிஆர்டிஓ சத்தமே இல்லாமல் செய்து உலகத்தை வியப்படைய வைத்திருக்கிறார்கள். ஒரு மணி நேரத்திற்கு பதினோராயிரம் கிலோமீட்டர் கடக்கக்கூடிய, ஒரு நொடிக்கு மூணு கிலோமீட்டரை மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய ஸ்கிராம்ஜெட் என்ஜின் பொருத்தப்பட்ட ஹைப்பர் சோனிக் மிசைலை வந்து தயாரித்து கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு உலகமே மிக வியப்பாக பார்க்குறாங்க. இதுக்கு பொருத்தப்பட்டிருக்க ஸ்கிராம்ஜெட் என்ஜின் எந்த அளவுக்கு வல்லமை மிகுந்தது அப்படின்னா, இந்த ஸ்கிராம்ஜெட் என்ஜின் கிரவுண்டில் சோதனை செய்யும்போது, தரையில் சோதனை செய்து பார்க்கும்போது அமெரிக்கா இரநூத்தி ஐம்பது நொடிகள் தொடர்ச்சியாக இந்த ஸ்கிராம்ஜெட்டை ஆன் பண்ணி சோதனை பண்ணி காமிச்சாங்க. அது மிகப்பெரிய அளவில் கொண்டாடினாங்க அமெரிக்கா. ஆனால் நமது விஞ்ஞானிகள் இந்த ஸ்கிராம்ஜெட் என்ஜினை கிரவுண்டில் ஆயிரம் நொடிகள் தொடர்ச்சியாக சோதனை செய்து காமிச்சிருக்காங்க. அமெரிக்காவை விட நாலு மடங்கு மேலாக சோதனை செஞ்சு காமிச்சிருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு பெரிதாக வரல. மிகப்பெரிய பாராட்டுகள் டிஆர்டிஓக்கு. மிக இது இது வந்து ஒரு மிகப்பெரிய மைல்கல் சாதனைன்னு சொல்லலாம். அதில் scramjet engine, ramjet engine, turbojet என்ஜினா இவை மூன்றுமே இந்த போர் விமானங்கள் ஏவுகணையை அனுப்பக்கூடிய பொருத்தக்கூடிய அதில் பொருத்தக்கூடிய என்ஜின்கள். மூன்றுமே அடிப்படையில் செயல்படும் விதம், மூன்றுக்குமே அடிப்படையில் வந்து செயல்படும் தியரி ஒன்று தான் மூணுக்குமே. ஆனால் அதில் பொருத்தப்பட்டிருக்கின்ற இயந்திரங்கள் மாறுது. இந்த மூணு இன்ஜினுமே கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். செயல்படும் விதம் மூன்றுக்குமே ஒன்று தான். டர்போஜெட்டும் ஒன்று தான், ராம்ஜெட்டும் ஒன்று தான், ஸ்கிராம்ஜெட்டும் ஒன்று தான். டர்போஜெட் அப்படிங்கிறது வந்து இந்த போர் விமானங்களில், விமானங்களில், பயணிகள் விமானங்களில் பொருத்துவாங்க. டர்போஜெட், வேறு டர்போ ப்ராப்ஜெட் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த ஸ்கிராம் ஜெட், ராம் ஜெட்லாம் ஏவுகணையில் பொருத்துவாங்க. செயல்படும் விதம் ஒன்று தான். எதிர்த்து எதிர் தரப்பு எதிர முன்னாடி இருக்கும் காற்றை அதிவேகமாக உள்ள உறிஞ்சி அதுக்கப்புறம் எரிபொருளோடு சேர்த்து பற்ற வைத்து அதுக்கு முன்னால் அந்த காற்றை அழுத்தப்படுத்தி பற்ற வைத்து வெப்ப காற்றாக அழுத்த அழுத்தமான வெப்பமான காற்றாக மாற்றி பின்னால் தள்ளி விடுவாங்க. பின்னால் அனு வேகமாக வந்த வேகத்தில் எரிஞ்சு வேகமாக பின்னாடி போகும். பின்னாடி போகும்போது அது ஒவ்வொரு விஸ் வினைக்கும் எதிர்வினை இருப்பது போல இது முன்னால் இருக்க பொருளை எது வந்து இது பின்னால் தள்ளி விடுச்சோ அந்த பொருளை முன்னால் தள்ளி விடும். இதுதான் இந்த என்ஜினுக்கு அடிப்படையான தியரி. இதுதான் அடிப்படையில் இல்லை, இந்த மூணுமே செயல்படும். ஆனால் இந்த பொருத்தப்பட்டிருக்கின்ற பாகங்கள் தான் பிரச்சனையே. இது பழையது வந்து டர்போஜெட், அதோட ஸ்டைல் வந்து டர்போஜெட் தான் பழசுன்னு சொல்லுவோம். இது எப்படின்னா முன்னால் ராட்சச காற்றாடி ஃபேன் பாங்க, வேகமாக சுழலும். அது வேகமாக சுழறதுனால தான் காற்றை உள்ளிழுக்கிறது. அது மிக வேகமாக சுழலக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து வேகமாக சுழலக்கூடிய கம்ப்ரஸர் இருக்கும், நிறைய பல்கள் இருக்கும், பல் இருக்கும். அது எதுக்குன்னா அந்த வந்த காற்றை வந்து அழுத்தமான ப்ரெஷர் ப்ரெஷரான காற்றாக மாற்றக்கூடியது அந்த கம்ப்ர அது சுழல் சுழலும் பாகம் பாகங்கள் தான். மூன்றாவது வந்து டர்போஜெட்டில் வரும்போது மூன்றாவது இடத்துல வந்து அந்த காற்றையும் அழுத்தமான காற்றையும் எரிபொருளையும் சேர்த்து பற்ற விடு பற்ற வச்சு விடுவாங்க, கம்பஸ்டன் சேம்பர்பாங்க. அது மூணாவது. நாலாவது வந்து இந்த காற்று எரிக்கப்பட்ட வெப்ப காற்று வேகமாக அப்படியே வெளியே வந்து அங்கே ஒரு டர்பைன் ஒன்று இருக்கும், அதில் மோதி சுழல வைக்கும். அது ஒரு சுழலும் பாகங்கள் பாகம்தான் இது போர் விமானத்தில். இந்த டர்பைனுக்கும் முன்னால் இருக்க ஃபேனுக்கும் இடையில ஒரு சாஃப்ட் இருக்கும். இது வந்து டர்பைனில் மோதுறதுனால சாஃப்ட் சுற்றும், சாஃப்ட் சுற்றுறதுனால முன்னால் இருக்க ஃபேன் சுற்றும், இப்படி மாற்றி மாற்றி சுற்றும். அதுக்கப்புறம் அந்த காற்று டர்பைனை சுத்த வைத்து அதே வேகத்தில் வெளியே போய் இந்த நாசல் வழியாக பின்னால் முனை வழியாக வெளியே போகும்போது அந்த வெளியே போகிறனால எதிர்வினையாக அந்த போர் விமானத்தை முன்னால் நோக்கி முன்னால் நோக்கி தள்ளி விடுது. அந்த என்ஜினை தள்ளும்போது அதில் மாட்டப்பட்ட போர் விமானமோ பயணிகள் விமானமோ எல்லாமே இந்த தீர்வு தான் முன்னாடி போகும். இதில் எல்லாமே சுழலும் பாகம் இருக்கும். டர்போஜெட்டில் முன்னாடி இருக்க ஃபேன் ஒரு சுழலும் பாகம் தான், சுழலும் பாகம் தான். அதுக்கப்புறம் இருக்கிற கம்ப்ரஸர் சுழலும் பாகம் தான். அதுக்கப்புறம் இருக்கிற டர்பைன் சுழலும் பாகம் தான். இதையெல்லாம் இணைத்து இருக்கிற சாஃப்ட் சுழலும் பாகம் தான். எல்லாமே சுழலும் மெட்டல் உலோகப் பொருட்கள் தான். ஆனால் இது எதுவுமே இந்த ரேம்ஜெட்லையும் ஸ்கிராம்ஜெட்லையும் இருக்காது. இந்த ரேம்ஜெட்டும் ஸ்கிராம்ஜெட்டும் ஒரே தான், ஒரே கோட்பாடில் செயல்படுது. ரேம்ஜெட் அதிக வேகம் செல்லாது, ஸ்கிராம்ஜெட் மிக அதிக வேகம் செல்லக்கூடியது. இந்த சுழலும் பாகங்கள் எதுவுமே இல்லாமல் இது எப்படி செயல்படுதுன்னா, இது இந்த ராம்ஜெட் ஸ்கிராம்ஜெட் வந்து ஏவுகணையில் பொருத்தப்பட்டிருக்கும். முதல்ல ஏவுகணை கீழே இருந்து போகும்போது ஒரு ராக்கெட் என்ஜின் தான் செயல்படும். ஸ்கிராம்ஜெட் என்ஜின் ஆன் ஆகாது, ராக்கெட் என்ஜின் செயல்படும். ராக்கெட் என்ஜின் வந்து கணிசமான வேகத்துக்கு ராக்கெட் என்ஜின் தான் கொண்டு போகும். அந்த கணிசமான வேகம் கிட்டத்தட்ட இந்த வேகம் ஒளியின் வேகத்தெல்லாம் எட்டின பிறகு அதுக்கப்புறம் இந்த ஸ்கிராம்ஜெட் என்ஜின் ஆன் பண்ணி விடுவாங்க. ஸ்கிராம்ஜெட் என்ஜின் வேற எதுவுமே இல்லை, சுழலும் பாகங்கள் ஒன்றுமே இல்லை. அது நல்லாக இந்த ராக்கெட் என்ஜின் வந்து மேலே கொண்டு போய் அது பறக்க வச்சிரும். நடுவானில் பறக்க, மின்னல் வேகத்தில் பறக்க வச்சுக்கிட்டு இந்த ராக்கெட் என்ஜின் செயல்படாது. அதுக்கப்புறம் இந்த ஸ்கிராம்ஜெட் ஆன் என்ஜின் ஆன் பண்ணும்போது இது ஏற்கனவே வேகமாக பறந்துட்டு இருக்கனால மின்னல் வேகத்தில் காற்று உள்ளே வரும், உரியாது. அங்கே ஃபேன் வந்து உரியும், இங்கே உரியல.
வரக்காற்று மிக வேகமாக உள்ளே வரும். கூம்பு வர முன்னால் ஒரு வடிவத்தை வச்சுருப்பாங்க, கூம்பு போன்று. அதில் பட்டு நல்லா விரிவடைஞ்சு அந்த காற்று மிக வேகமாக உள்ளே வந்த பிறகு இங்கே எரிபொருள் வந்து ஹைட்ரஜன் வச்சுருப்பாங்க. அந்த ஹைட்ரஜனோட சேர்ந்து கம்பஸ்டன் சேம்பர் இங்கே இருக்கும். கம்பஸ்டன் சேம்பர் மிக வேகமாக எரிந்து கொண்டு அதே வேகத்தில் பின்னாடி போகும்போது நாசில் இருக்கும், பின்முனை, அதில் வெளியே போய் தள்ளி விடும் மிசைலை. இங்கே வந்து சுழலும் ஃபேன் இல்லை, அழுத்த தரக்கூடிய அழுத்த அழுத்தப்படக்கூடிய அந்த கம்ப்ரஸர் இல்லை, பின்னாடி இருக்கிற டர்பைன் இல்லை, சாஃப்ட் இல்லை, எதுவுமே இல்லை. இது வேகத்தை கொண்டு வந்த பிறகு கூம்பு வடியில் காற்று உள்ள வரும், அதுக்கப்புறம் எரிக்கப்படும். அதே வேகத்தில் வேகமான வெப்பமான காற்றாக வெளியே போகும். நாசில் வெளியே போகிறனால எதிர்வினையாக அந்த மிசைலை முன்னாடி தள்ளிவிடும். இதுதான் ஸ்கிராம்ஜெட். ராம்ஜெட்டில் வந்து எல்லாமே இதுதான். முன்னால் வர காற்றை கம்மி பண்ணுற மாதிரி அமைப்பு வச்சுருப்பாங்க. முன்னால் வந்து காற்று அவ்வளோ உள்ளே வராத மாதிரி ராம்ஜெட்டில் இருக்கும். ஸ்கிராம்ஜெட்டில் மிக அதிக காற்று உள்ள வரனால மின்ன வேகத்தை செயல்படும். இதுதான் சொல்கிறது செயல்படும் விதம். அது செய்கின்ற வேலையோடு தான் அதில் பொருத்தப்பட்டிருக்கிற அமைப்புகள், உலோகங்கள் தான் வேறுபடும். இதில் வந்து சுழலும் பாகங்கள் இல்லாதனால அதிக வேகத்துக்கு கொண்டு போக முடியும். விபத்துகள் இல்லாமல் மிக அதிக வேகத்துக்கு வேகத்துக்கு கொண்டு போக முடியும். அதுதான் ஸ்கிராம்ஜெட் என்ஜினோட ப்ளஸ் பாயிண்ட். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு செய்திருக்க இந்த மிசைலில் பொருத்தப்பட்டிருக்க ஸ்கிராம்ஜெட் என்ஜின் முழுக்க முழுக்க மேட் இன் இந்தியா, நம்மளுடைய இந்தியாவுடைய தயாரிப்பு. மிக மிக பெருமை மிக்கது. அமெரிக்காவை விட நாலு மடங்கு வேக நேரத்தில் நம்ம சோதனை செய்து காட்டிய என்ஜின். அமெரிக்கா நம்ம விட நாலு பங்கு கீழே தான் இருக்காங்க. ஒரு முக்கியமான சந்தேகம், இந்த ஏவுகணை வந்து ஸ்கிராம்ஜெட் என்ஜின் மூலமாக கொண்டு போகும்போது, பறக்க விடும்போது ஏன் போர் விமானத்தை செய்ய முடியாது அப்படின்னா, இந்த ஸ்கிராம்ஜெட் என்ஜின் இப்பொழுது வந்திருக்கிற டெக்னாலஜி, இன்று வந்த தொழில்நுட்பம், போர் விமானங்கள் மிக பழையது. இனி ஒருவேளை நம்ம வந்து இந்த ஸ்கிராம்ஜெட் என்ஜினை போர் விமானங்கள் பொருத்த முடியுமான்னு சோதனை செய்வாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ரெண்டு என்ஜின் நிச்சயம் தேவைப்படும். அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். இப்போ போர் விமானத்துக்கு வந்து ஒரே வகையான என்ஜின் வந்து செயல்படுது. இங்கே வந்து இரண்டு வகை என்ஜின் நிச்சயமாக வைக்கணும். ராக்கெட் என்ஜின் மூலமாக நீங்கள் போர் விமானத்தை மேலே தூக்கிட்டு போய் மின்னல் வேகத்தில் பறக்க வச்ச பிறகு அதில் வர காற்று காற்றெல்லாம் வர ஆரம்பித்த பிறகு ராக்கெட் இன்ஜின் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை ராக்கெட் ராக்கெட் இன்ஜின் முடிஞ்சு போயிடும், ஸ்கிராம்ஜெட் ஆன் ஆகலாம். வருகின்ற காலகட்டத்தில் போர் விமானங்களை நிச்சயமாக சோதனை செய்வாங்க. ஆனால் இந்த ரெண்டு என்ஜின் வைக்கணும் அப்படிங்கிற வைக்கும் வைக்கணும்னு சொல்லும்போது அதை வேணாம்னு சொல்லுவாங்க. போர் விமானத்தில் ஒன்றுலேயே பறக்கலாம், ஏன் அது ஒன்று இது ஒன்று அப்படிம்பாங்க. இவ்வளோ வேகம் ஸ்கிராம்ஜெட் வந்து ஹைப்பர் சோனிக் வேகம்லாம் போர் விமானத்துக்கு அவசியமே கிடையாது. இந்த ஆறாயிரத்தி நூற்றி எழுபது கிலோமீட்டர் வேகம், பதினோராயிரம் கிலோமீட்டர் வேகம்லாம் போர் விமானங்களுக்கு அவசியமே கிடையாது. போர் விமானங்கள், பயணிகள் விமானங்கள்லாம் பயணிகள் விமானம்லாம் மனிதர்கள் உயிரோடு சம்பந்தப்பட்ட விஷயம், இவ்வளோ வேகம் தேவையில்லைம்பாங்க. உலகத்திலேயே மிக அதிகமாக வேகத்தில் செல்லக்கூடிய பயணிகள் விமானம் கான்கார்டுன்னு செஞ்சாங்க பிரான்ஸில். மிக ஒரு பெருமை மிக்க விமானம். அதில் பயணம் செய்வதற்கு ரொம்ப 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 விருப்பப்பட்டு போவாங்க. இந்த கான்கார்டோட வேகம் வந்து சவுண்டை தாண்டிச்சு, ஒளியின் வேகத்தை தாண்டிச்சு. ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் கான்கார்டு பறந்துச்சு, மின்னல் வேகத்தில். இந்த போயிங்கை விட இரண்டு மடங்கு இரண்டரை மடங்குன்னு சொல்லலாம், அந்த வேகத்தில் பறந்துட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு விபத்தில் சிக்கிச்சு, ஒருவருமே பிழைக்கலை, மொத்தமாக எரிஞ்சிட்டாங்க. அப்போ இந்த வேகம் தப்புன்னு சொல்லி அந்த பறந்து கொண்டிருந்த கான்கார்டை முழுசாக நிப்பாட்டிட்டாங்க. கான்கார்டே இப்போ இல்லை. இப்போ வந்து போயிங்கும் ஏர்பஸும் தான். போயிங் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் செல்லும். அதனால இந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வே தேவையில்லை அப்படிங்கும்போது பயணிகள் விமானத்தில் இதெல்லாம் அவசியமே இல்லை. ஸ்கிராம்ஜெட் இன்ஜின் பொறுத்து இவ்வளோ வேகம் அவசியம் இல்லை. ஒரு சின்ன தப்பு மொத்த விமானத்தையுமே தெறிக்க விட்டுரும். அதே போல் உலகத்தில் அதி வேகமான போர் விமானம் சொல்லி பெருமையை பெற்றது வந்து மிக் இருபத்தஞ்சு. அது வந்து மிக் இருபத்தஞ்சு தான் இன்னைக்கு வரைக்கும் அசைக்க முடியாத அந்த ரெக்கார்டை வச்சிருக்கு. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு மின்னல் வேகத்தில் போகும். மூன்று மூன்றரை மடங்கு ஒளியை விட அதிகம். மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு கிலோமீட்டரில் வந்து அந்த என்ஜின் செயல்பட்டுச்சு. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இவ்வளோ வேகத்தில் ஓட்ட வேணாம், குறைச்சி ஓட்ட சொல்லி அதுக்கு ஒரு உத்தரவு போட்டு மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் மிக் இருபத்தஞ்சு ஓட்ட சொன்னாங்க. அதுலேயுமே பறக்க முடியல, அந்த வேகத்துலையுமே பறக்க முடியாமல் இன்னும் குறைங்கன்னு சொல்லி சில விபத்துகள் சிக்கின பிறகு மிக் இருபத்தஞ்சுக்கு ஓய்வு கொடுத்துட்டாங்க. இந்த மூவாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பறந்தது. இப்பொழுது அதிக வேகம்னு சொல்றது எல்லாமே ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் அதிகபட்சமாக சொல் சொல்லுவாங்க. அவ்வளோ வேகம்லாம் பறக்க வேண்டிய அவசியம் இல்லை. போர் விமானம் அவ்வளோ வேகத்தில் பறக்க மாட்டாங்க, அவ்வளோ வேகத்தில் போகும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இந்த போர் விமானம் வந்து ஏழாயிரம் கிலோமீட்டர் பத்தாயிரம் கிலோமீட்டர்லாம் தேவையில்லை. இன்னும் சொல்லப்போனால் பறக்க முடியாதுன்னு சொல்லலாம். உலோகங்கள் தாங்காது. அவ்வளோ வேகத்தில் பறக்கும்போது மிக அதிக கொதிநிலை வெப்பம் உருவாகும். அதையெல்லாம் வந்து எந்த உலோகம் தாங்காது. இதுக்குன்னு சிறப்பான உலோகங்கள்லாம் போட்டுட்டு இருக்கணும், அவசியம் அல்லன்னு சொல்லி சொல்லலாம். இதை விட முக்கியமானது வந்து இந்த ஏவுகணைகள்லாம் ஒரு வழி பயணம்தான். அது போகிறதோட சரி, திரும்ப வர வேண்டிய அவசியம் ஏவுகணைக்கு இல்லை. அதில் மனிதன் யாருமே இல்லை. போர் விமானம் அப்படி இல்லை. ஏவுகணை போது சொல்கின்ற இலக்கை மின்னல் வேகத்தில், வேறு எதுவுமே அதுக்கு அவசியமே இல்லை, வேறு எந்த குறிக்கோளுமே இல்லை. ஒரே குறிக்கோள், தாக்குதல் நடத்தணும். போய் தாக்குதல் நடத்தி அதோட முடிஞ்சு போயிடும். போர் விமானம் அப்படி இல்லை, மெதுவாக மேலே பறக்கும், அப்புறம் மின்னல் வேகத்தில் பறக்கும், அங்கே போய் எதிரிட்டு தப்பிச்சு பின்னாடி வரும், திரும்ப முன்னாடி போகும், அங்கே போய் குண்டுகளை போடும், இன்னொருத்தர பார்த்து சுடும், தரைத்தளத்தில் வந்து டாங்குகளை தாக்கும். இந்த மாதிரி பல வேலையை அந்த போர் விமானம் செய்யும். அதில் வந்து விமானிகளும் இருப்பாங்க.
அதுக்கப்புறம் கிளம்புன இடத்துக்கே வந்து மெதுவாக தரையிறங்கணும். பல வேலை செய்யும்போது அதுக்கு இந்த ஸ்கிராம்ஜெட் என்ஜின் ஒத்து வராது. இப்பொழுது பொருத்தப்பட்டிருக்கிற டர்போ இன்ஜினும் இப்போ பறக்கின்ற ஸ்டைலும் தான் போர் விமானத்துக்கு ஒத்து வரும், பயணிகள் விமானத்துக்கு ஒத்து வரும். அந்த ஏவுகணை வந்து ஒரு வழி பயணம், வேற குறிக்கோளே இல்லை. மின்னல் வேக தாக்குதல் நடத்துறதுனால ஸ்கிராம்ஜெட் இன்ஜினை பொருத்தி இவ்வளோ பெரிய வேகத்தை அடைய வந்து நம்ம செய்கிறோம். அதனால வந்து வருங்காலத்தில் ஒரு வேளை ஸ்கிராம்ஜெட் இன்ஜின் வந்து ராக்கெட் அனுப்பும்போது செய்வாங்க. அது இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க இந்தியாவிலேயே. ஒருவேளை மின்னல் வேக போர் விமானம் சொல்லி ஏதாவது கண்டுபிடிக்கலாம் வருங்காலத்தில். ஆனால் அந்த ஸ்கிராம்ஜெட் இன்ஜின் வரும். இது முழுக்க முழுக்க இந்த ஸ்கிராம்ஜெட் இந்த தொழில்நுட்பம் இந்தியா தயாரிச்சது, மேட் இன் இந்தியா. உண்மையாக பெருமையான விஷயம். நன்றிகள்.